நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பிள்ளைங்க காலம்புற வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்களே, அப்படிப்பட்ட காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டி தான் இல்லை என்று சொல்லுவேன், ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே திசை காட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நிரூபித்து காட்டுவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள். சரி, அது மட்டும்தானா? ஒரு காலத்துல சென்னையில மட்டும் டைடல் பார்க்கை கொண்டு வந்தார் முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு நியோ டைடல் பார்க் என்ற விதத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு டைடல் பார்க்கை கொண்டு வந்து அங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். சரி, ஒரு காலத்துல போக்குவரத்து துறை என்று வரும்போது அது அரசுடைமை ஆக்கியது முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு அதே போக்குவரத்தை விடியல் பயணம் என்ற பெயரில் நம்முடைய பெண்கள்லாம் கட்டணமில்லாமல் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய முத்த நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் என்பதை நாம் மறந்திருக்க மாட்டோம். சரி, நம்முடைய முத்தமிழர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வழங்க வேண்டும் என்று அன்னைக்கு